ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய வைகாசி பௌர்ணமி நாள் மற்றும் நேரம், பூஜை செய்யும் முறைகள் பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு மாதம் பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் வைகாசி மாதம் வரும் பௌர்ணமி மிகவும் விசேஷமானது. வைகாசி விசாக நட்சத்திரம் அன்று பௌர்ணமி திதி ஏற்படும். விசாக நட்சத்திரம் குரு பகவானுக்குரியது. பௌர்ணமி திதி எந்த நேரத்தில் வருகிறது, இந்த பௌர்ணமியின் முக்கியத்துவத்தை பார்க்கலாம். இந்த பௌர்ணமி விசாக நட்சத்திரத்தில் வியாழக்கிழமை அன்று வருகிறது. பௌர்ணமி அன்று முருகப்பெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் வியாழன் அன்று தட்சணாமூர்த்தி வழிபாடு, சிவனையும் வழிபாடு செய்யலாம். சித்தர்கள், மகான்கள் அவர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு சென்று வழிபாடு செய்தால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த நாளில் நம் எந்த ஒரு காரியத்தை வேண்டி செய்தாலும் இந்த காரியங்கள் வெகு சீக்கிரமாகவே நடந்தேறும். பௌர்ணமி திதியானது மே 22 புதன்கிழமை மாலை 7:15 மணியிலிருந்து பௌர்ணமி திதி தொடங்குகிறது. புதன்கிழமை அன்று இரவு பௌர்ணமி பூஜை செய்பவர்கள் தாராளமாக செய்யலாம். இந்த நாளிலும் வைகாசி விசாகமும் சேர்ந்து வருவதால் முருகனுக்குரிய வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் செய்யலாம். முக்கியமாக இந்த நாளில் திருவண்ணாமலை கிரிவலமும் சென்று வரலாம். கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் புதன்கிழமை இரவு 7 மணியிலிருந்து 23ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று இரவு 8 மணி வரைக்கும் பௌர்ணமி திதி உள்ளதால் கிரிவலம் செல்லலாம். பொதுவாகவே பௌர்ணமி தினத்தில் காலையில் அம்மனை தரிசனம் செய்வது மிகவும் அவசியம். வீட்டில் செய்ய வேண்டிய மிகவும் முக்கியமான ஒன்று விளக்கு பூஜை. குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு வீட்டில் உள்ள குத்து விளக்கை எடுத்து அதை சுத்தம் செய்து அலங்கரித்து அம்பாளை போன்று அலங்காரம் செய்து அம்பாளுக்கு தேவையான நெய்வேத்தியம், பழங்கள், சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் வைத்து குங்குமம் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தாலும் எண்ணிய அனைத்து நல்ல காரியங்களும் நிறைவேறும் என்பது ஐதீகம். முக்கியமாக வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று கல்யாணம் ஆகாத ஆண்கள், பெண்கள் அவர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்து வந்தால் அடுத்து வரக்கூடிய வைகாசி விசாகம் பௌர்ணமிக்குள் உங்களுக்கு கெட்டி மேள சத்தம் கேட்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. பௌர்ணமி தினத்தில் முக்கியமாக பெண்கள் காலையிலே குளித்துவிட்டு குலதெய்வத்திற்கு விளக்கு ஏற்றி வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு பால் வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுக்கலாம். குடும்பத்தில் உள்ளவர்களின் பெயரில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்குவதற்கு இந்த பௌர்ணமி தினத்தில் சிவன் பார்வதி ஒன்றாக இருக்கக்கூடிய படத்தை வைத்து வணங்கி வந்தாலும் உங்களுக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்குவதோடு குடும்பத்தில் நல்ல ஒரு சுபிட்சம் ஏற்படும். வைகாசி பௌர்ணமி அன்றுதான் முருகன் அவதரித்தார். முருகனை பூஜித்து விரதமிருந்து வழிபடுவதால் வேண்டும் வரம் கிடைக்கும் என்பது சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. குலதெய்வத்திற்கான வழிபாடு செய்யலாம் அல்லது குலதெய்வம் கோவிலுக்கு சென்று குலதெய்வத்தை வழிபாடு செய்து வந்தாலே நம் வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி வாழ்வில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். பௌர்ணமி தினத்தில் வீட்டில் விளக்கேற்றி சந்திர வழிபாடு செய்வதால் நம் அறிவு மேம்படும், மேனி பொலிவு பெறும், முருகனின் அருளால் ஞானமும் கிடைக்கும். வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாளை தவற விடாதீர்கள். அனைவரும் நம்ம ஆன்மீக டிவைன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.